TNPSCயில் statistics and &probabilityலேருந்து கொஸ்டின்ஸ் எப்போதுமே கேட்பாங்க. அந்த கொஸ்டினை எப்படி அட்டன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் மீன், median, மோடு இந்த மூணுலேருந்தும் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. மேக்ஸிமம் மீன் கேட்பாங்க, இல்லை median கேட்பாங்க, மோடும் கேட்பாங்க. இப்போ நம்ம median எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு median, அதாவது மீடியன்னா என்னென்னா இடைநிலை. இடைநிலை மதிப்பை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இடைநிலையில் ரெண்டு டைப் இருக்குது. ஒரு டைப் ஆஃப் median எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, odd number of terms கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு எப்படி median கண்டுபிடிக்கிறது, ஈவன் நம்பர் ஆஃப் terms கொடுத்துருந்தாங்கன்னா அதுக்கு எப்படி median கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த வீடியோவில் odd number of terms கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி median கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். மீடியன்னா என்னென்னா இடைநிலை, கொடுத்துருக்க வேல்யூக்கு இடைநிலை மதிப்பு என்னென்னு கேட்குறாங்க. அதுக்கு முதல்ல கொடுத்துருக்க மதிப்பை ஏறு வரிசையில் எழுதணும். ஏறு வரிசையில் எழுதிட்டு அதுக்கு சென்ட்ரலாக எந்த வேல்யூ இருக்கோ அதுதான் அதோட median value. அதாவது இப்போ கொடுத்துருக்கிற கணக்கில் பாருங்கள், 3 4 5 3 6 7 2 இதான் கொடுத்துருக்கிற நம்பர்ஸ். இதோட median என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இதோட median கண்டுபிடிக்கணும்னா முதல்ல அதை ஏறு வரிசையில் எழுதணும். இப்போ ஏறு வரிசையில் எழுதுனா என்ன கிடைக்கும்னா 2 3 3 4 5 6 7. அப்போ இதோட சென்ட்ரல் வேல்யூ என்னென்னா 4. அப்போ அந்த சென்ட்ரல் வேல்யூ தான் median. இப்போ மீடியனோட மதிப்பு 4. இதே மாதிரி இன்னொரு கணக்கு என்னென்னா 18 12 51 32 106 92 58. இதையும் ஏறு வரிசையில் எழுத போகிறோம். ஏறு வரிசையில் எப்படி எழுதுறது? 12 18 32 51 58 92 106. அப்போ இதுக்கு இடைநிலை மதிப்பு என்னதுன்னா 51. இதுதான் இதோட இடைநிலை மதிப்பு. அதாவது இந்த இது எதுக்குன்னா கொடுத்துருக்கிற மதிப்பு, கொடுத்துருக்கிற நம்பர்ஸ் வந்து odd நம்பரில் இருந்தால் எப்படி இடைநிலை மதிப்பு கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்குறோம்.